நேபாளம், நேபாள், காத்மண்டு தலைநகராக கொண்ட இடம்தான் நேபாளம். அங்கே இந்து மதமும் இருக்கிறது, புத்த மதமும் இருக்கிறது. இந்து கோயில்களும் இருக்கிறது, பௌத்த கோயில்களும் இருக்கிறது. ஆனால் இந்த சமண கோயில்கள் அங்கே எதுவும் கிடையாது. அது தாண்டி போகவில்லை, இந்தியாவை தாண்டி போகவில்லை. தமிழ்நாட்டில் சம சமணர்கள் மிக மிக அதிகம். அவர்கள்தான் பள்ளியை வைத்து நடத்தினார்கள். அவருடைய சீடர்களுக்கு பள்ளிக்கூடம் என்ற சொல் அப்படித்தான் வந்தது. நான் இந்த நேபாளம் முழுவதும் சுற்றி வந்துள்ளேன். புத்தர் கோயிலுக்கும் சென்று வந்துள்ளேன், இந்து கோயில்களுக்கும் சென்றுள்ளேன். நான் மதம் சாராதவன், கடவுள் நம்பிக்கை இல்லாதவன். ஒரு இடத்தை சென்று பார்த்து வருவதில் எந்த லாப நோக்கமும் இல்லை, நஷ்ட நோக்கமும் இல்லை. தகவல்தான், அது ஒரு ஆர்வம்தான். எப்படி நமக்கு விஞ்ஞானம், அறிவியல், பூகோளம், வானவியல், கடல் சார்ந்தது, பூமி சார்ந்தது, காடு சார்ந்தது, முல்லை நிலம், ஐந்து நிலங்கள், இதை பற்றியெல்லாம் நாம் தெரிந்து கொள்வது போல இதுவும் ஒன்றுதான். அந்த நேபாளமும் மன்னராட்சியும் அங்கே இருக்கிறது.
ஆட்சி முறையும் அங்கே இருக்கிறது. அரசர்களும் அரசர் என்ன, அங்கே இருக்கக்கூடிய அதிபர் அவரும் இருக்கிறார்கள். புத்த மத தலை தலைவராகத்தான் அவர்கள் இருப்பார்கள், அல்லது இந்து தலைவராகவும் இருப்பார்கள். இப்படித்தான் அந்த நேபாளம் இருக்கிறது. ஆனால் ஒரு ஏழ்மையான கண்ட்ரி, மிக மிக ஏழ்மையான கண்ட்ரி. மதத்தினால் எந்த சிறப்பும் எந்த நாடுக்கும் இல்லை. பணக்கார நாடான அமெரிக்காவே ஏழ்மையில் இருக்கிறது. ஏனென்றால் வரி, அதிகமாக வரிகளை அவர்கள் சுமக்க வைக்கிறார்கள். போராட்டமும் நடக்கிறது. இப்படித்தான் டாக்ஸேஷன் என்று எல்லா இடத்திலும். அதுக்கு நம்ம பெருமைப்பட்ட நம்முடைய முதல நிதியமைச்சர், இந்தியாவின் நிதியமைச்சர், அதற்கு ஈடு இடை கிடையாது. சமமானத்துக்கு மேலே, சற்று மேலே இருக்கக்கூடியது தான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். ஏனென்றால் இங்கேயும் கடன் இத்தொல்லை இருக்கிறது. மக்களை வாட்டி வதைத்து அவர்களை பிழிந்தெடுக்கக்கூடியது தான் இந்த எல்லாம். இதெல்லாம் சற்று சமமாக குறைவாக செய்யக்கூடிய ஒரு மாநிலம் எதுவென்றால் தமிழ்நாடு தான். சிலருக்கு தமிழ்நாடு என்றாலே பிடிக்காது, தமிழ் என்றாலே பிடிக்காது. காரணம், அவர்கள் எல்லாம் மதம் சார்ந்தவராக இருக்கிறார்கள். திராவிடக் கொள்கை, திராவிடம் என்றாலே இவர்களுக்கு கோபம் கோபமாக வரும். ஆனால் எப்படி எல்லா நாடுகளுமே அடிமைப்பட்டு கிடந்தார்கள். அடிமைகள்தான். ஆங்கிலேயர்கள் வந்தபொழுது வேலை தருகிறதாக சொல்லி அடிமை வேலை அடிமைகள் தான் செய்தார்கள். எல்லா நாடுகளிலும் அடிமைகளாகத்தான் சென்றார்கள். சிலர் வியாபாரத்திற்கு வியாபாரத்திற்காக பலர் சென்றார்கள். இப்படியெல்லாம் எந்த நாட்டை எடுத்துக்கொண்டாலும் அடிமைகளை வைத்துத்தான் அவர்கள் எல்லாவற்றையும் செய்தார்கள். இதோ தஞ்சாவூர் திருக்கோயில் இருக்கிறதல்லவா, அங்கேயும் அடிமைகளை வைத்து கட்டினார்கள் என்று சொல்வார்கள். அதுபோலவே அந்த பிரமிடுகள் அடிமைகளை வைத்து கட்டினார்கள். பல கோயில்களை அவர்கள் பக்தர்கள் என்று சொல்லிவிட முடியாது. அவர்கள் வேலை பிழைப்புக்காக வந்தவர்கள். ஆனால் அடிமைகளாக நடத்தப்பட்டார்கள். சொல்வதை செய்ய வேண்டும், மீறினால் தண்டனை. இப்படித்தான் உலகெங்கிலுமே இருந்துள்ளது. இது ஒரு புரிதலுக்காகத்தான், வேறு எதுவுமே இல்லை.